வள்ளி கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிமா இல்ல ஆறுமுகத்தை நான் எந்த தப்பும் பண்ணலமா.
நாளைக்கான ப்ரோமோவில் ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ண சஞ்சய் வந்திருக்காங்க. அப்போ வள்ளி சொல்லிடுறாங்க அன்றைக்கி தப்பாக தான் நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஜெயிலில் வந்து பார்த்திங்கன்னா செமையாக அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பைரவி வந்து நீ எதுவும் கவலைப்படாத, கோர்ட்டில் வந்து நீ நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் சஞ்சயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ கோர்ட்டில் ஆஜர்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வள்ளியை விசாரிக்கிறாங்க. வள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகத்து மேலே வந்து தப்பாக தான் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குறுக்கு விசாரணை நம்ம வந்து பைரவி வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வள்ளிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிவாக்கு கை உடஞ்சதுனால வந்து நம்ம சிந்து வந்து ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துருந்தா மகா வந்து செம கடுப்பாகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒன்று வந்து வெளியில் தள்ளுறேன் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் இது மூலயமா நம்ம சிவாக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிந்து மேலே வந்து லவ் அதிகரிக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஆறுமுகத்துக்கும் வந்து போலீஸ் அடித்ததால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட முடியாமல் இருக்காங்க. ஸோ நம்ம பைரவி தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் பைரவி கிட்ட வந்து நன்றி சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ பைரவி வந்து இதெல்லாம் உனக்கு பிடிச்ச போயெல்லாம் நான் பண்ணல, நான் ஆறு மாதம் கூட பழகியிருக்கேன், சரி நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணுறேன், மற்றபடி உன் கூட வாழணும் உன் கூட இது பண்ணணும்லாம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன தான் சொன்னாலும் நான் எப்போவுமே உன் மேலே I love you தான் பைரவி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Thank you for வாட்சிங். இது போல் நிறைய அப்படியே தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.